வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி எதிரே மளிகை கடை மற்றும் வீடுகளில் கள்ள சாராய பாக்கெட் மற்றும் பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்ததை கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத். கள்ள சாராய சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணிபுரியும் திருநங்கைகளுக்கு அதிகாரிகள் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயத்தால் ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலையில் புதுச்சேரியில் பள்ளி எதிரே மளிகை கடையில் மற்றும் வீடுகளில் கள்ள சாராய பாக்கெட் மற்றும் பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்ததை கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத். இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்த போலீசார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கள்ள சாராய பாக்கெட் மற்றும் பாட்டில்களை பறிமுதல் செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தியதில் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் பலியானார்கள். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக பதினான்கு பேரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ள நிலையில் புதுச்சேரியில் இருந்து மெத்தனால் கடத்தி சென்றதாக புதுச்சேரியை சேர்ந்த மாதேஷ் என்பவரும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தனது தொகுதி முழுவதும் கள்ள சாராய விற்பனை செய்தால் தனக்கு தகவல் அளிக்க வேண்டும் என்று அறிவிப்பை வெளியிட்டு இருந்தார். அதன்படி இன்று காலை வேல்ராம்பட்டு மாரியம்மன் கோவில் வீதியில் பள்ளிக்கு எதிரே மளிகை கடையில் சாராயம் விற்பது போன்ற வீடியோவை அவருக்கு அனுப்பி வைத்தனர். இதை அடுத்து சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் சாலை பணிகளை ஆய்வு செய்வதாக குறிப்பிட்டு போலீசாரிடம் வேல்ராம்பட்டு ஏரிக்கு செல்லும் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு சென்றார். அங்கு ஒரு வீட்டை ஒட்டிய பகுதியில் மூட்டையில் கள்ள சாராய பாக்கெட்டுகள் இருந்தன. அதை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் குடிமகன்கள் சாராயம் அருந்தும் இடமும் அங்கு இருந்தது. அடுத்து அருகே இருந்த மளிகை கடையில் பாட்டில் சாராயம், அருகிருந்த வீட்டில் சாராய பாக்கெட்டுகள் இருந்தன. அவற்றையும் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் முன்னிலையில் போலீசார் பறிமுதல் செய்தனர். அங்கு கள்ள சாராய விற்பனையில் ஈடுபட்டிருந்த சக்கரவர்த்தியை போலீசார் பிடித்தனர். மேலும் கடைக்கு வெளியே இருந்த டூ வீலரின் இருக்கை பகுதியை தூக்கி பார்த்தால் அங்கு சாராய பாட்டில்கள் இருந்தன. இதனை அடுத்து சுமார் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கள்ள சாராய பாக்கெட் மற்றும் பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்து சக்கரவர்த்தி மற்றும் அவரது மகன் ராஜனை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கூறும்பொழுது, கள்ளக்குறிச்சி சம்பவத்தை அடுத்து புதுச்சேரியில் அதுபோன்ற சம்பவம் நிகழக்கூடாது என்று தனது தொகுதி மக்கள் மீது அக்கறை கொண்டு அறிவுறுத்தி வந்த நிலையில் தற்போது சாராயம் விற்கப்பட்டிருக்கிறது. இந்த சாராயம் எங்கிருந்து வந்தது, யார் விற்பனை செய்கிறார்கள் என்று விசாரணை செய்து சாராயம் எந்த கடையில் இருந்து வாங்கப்பட்டதோ அந்த கடைக்காரரை கைது செய்து அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட வலியுறுத்தி புதுச்சேரியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சியில் கள்ள விஷ சாராயம் குடித்து ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததற்கு காரணமான தமிழக திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகில் இன்று நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், கள்ளக்குறிச்சி கள்ள சாராய படுகொலைக்கு தார்மீக பொறுப்பேற்று பொம்மை முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் பதவி விலக வேண்டும். மத்திய அரசு தானாக முன்வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதுடன் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பயன்படுத்தி தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றார்.
விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் தகாத செயல்களையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கள்ள விஷ மது மதுபானம் விற்பனை, அதன் மூலம் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு நபர்களுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்தது. அது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்க வலியுறுத்தி அண்ணன் அவர்களுடைய ஆணையின் பேரில் புதுச்சேரி மாநில கழகத்தின் சார்பில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மர்ம நபர்களால் தீயிட்டு எரிக்கப்பட்ட சுற்றுலா படகு உரிமையாளருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் காசோலையும், ஸ்ரீ வலம்புரி சுந்தர விநாயகர் கோவில் ஒரு கால பூஜைக்கு இருபதாயிரம் ரூபாய் காசோலையும் முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து பெற்றுத்தந்தார். மேலும் பார்வை குறைபாட்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தன் சொந்த செலவில் கண் கண்ணாடியினை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி வழங்கினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் வாழும் தேசிங்கு என்பவர் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியை சேர்ந்தவர். இவர் சுற்றுலா பயணிகள் பயணம் செல்ல படகு தயார் செய்து வைத்திருந்தார். அவரது படகை மர்ம நபர்கள் தீயிட்டு எரித்து விட்டார்கள். அவருக்கு நிவாரண உதவியாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தினை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து பெற்றுத்தந்தார். மற்றும் வானரப்பேட்டை ஸ்ரீ வலம்புரி சுந்தர விநாயகர் கோவில் ஒரு கால பூஜைக்கு இருபதாயிரம் ரூபாய் காசோலையும், அதனைத் தொடர்ந்து பார்வை பாதிக்கப்பட்டவருக்கு தன் சொந்த செலவில் கண் கண்ணாடியும் மருத்துவ பரிசோதனை சேவைகள் செய்து கண்ணாடியை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடியும் வழங்கினார். உடன் தொகுதி செயலாளர் சக்திவேல், காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், கழக துணை செயலாளர் ராஜி மற்றும் நிசார், மாநில பிரதிநிதி கணேசன், மகளிர் அணி ஜோஸ்பின், திமுக பிரமுகர் செழியன், கிளை செயலாளர்கள் செல்வம், காளப்பன், ராகேஷ், கழக சகோதரர்கள் ரவி, மோரிஸ், ரகுமான் ஆகியோர் உடன் இருந்தனர்.
கேர்ள்ஸ் பியூட்டி மற்றும் அகாடமி சார்பில் மேக்கப் ஆர்டிஸ்ட் சமீனா தலைமையில் மாணவர்களுக்கு உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. Puduvai girls beauty and academy சார்பில் அண்ணா சாலையில் உள்ள ஆர்கேன் ஹோட்டலில் மேக்கப் ஆர்டிஸ்ட் சமீனா தலைமையில் மாணவர்களுக்கு உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு சாரி பாக்ஸிங் வித் ஹெட்லெஸ் பத்து நிமிடங்களில் மெகந்தி புடவையில் டிசைனிங் செய்து காட்டினர். இதில் பத்து மாநிலத்தின் மேக்கப்புகள் இருபது நிமிடத்தில் செய்து முடித்தனர். மேலும் ஆரி ஒர்க் முப்பது நிமிடத்திலும் செய்து காட்டி தாய்மையை போற்றுவதன் மூலம் செய்து உலக சாதனை புரிந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்னாசி தமிழச்சி, மதன் டைனோசி world record manager Jennifer makeup artist ஆகியோர் மாணவர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர்.
கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர்கள் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்து வாய்க்கால்பேட் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்க பெயர் பலகை திறப்பு விழா வில்லியனூர் ஆத்து வாய்க்கால்பேட் பகுதியில் திறந்து வைக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி, புதுவை மாநில தலைவர் சரவணன், தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, துணை செயலாளர் சங்கர் பாட்ஷா, இணை செயலாளர் நாகஜெயன், கிளை பொறுப்பாளர்கள் அசோக், சுரேஷ், அறிவழகன், செந்தில்குமார், முருகன், அருள்மணி, கணேஷ் மற்றும் கிளை உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கௌரவ தலைவர் ரவிக்குமார், முகமது யூனஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையினை திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் நிறுவன தலைவர் விநாயகமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாடு மாநில தலைவர் வேலு, மாநில பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில பொருளாளர் கார்த்திகேயன், மாநில துணைத் தலைவர் வீரமுத்து, மாநில துணை செயலாளர் பாஷா சங்கர், மாநில துணை பொருளாளர் மணிகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமார், மாநில கௌரவ தலைவர் சம்பத்குமார், மாநில துணைத் தலைவர் ஐயப்பன், மாநில இணைத் தலைவர் பாண்டியன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தேசிய யோகா தினத்தை முன்னிட்டு மஞ்சினி நாகம்மாள் அறக்கட்டளை மற்றும் லவ்லி கிட்ஸ் மழலையர் பள்ளி சார்பில் முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு யோகாசன பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. பள்ளியின் துணை முதல்வர் திருமதி ஸ்ரீ சீதா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு முருங்கப்பாக்க கோவில் தலைவர் திரு கணபதி மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் யோகா சிறப்பு ஆசிரியரும் ரிக்ஷா மாமா அறக்கட்டளை நிறுவனமான திரு ஜான் பீட்டர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்வு சங்க நிறுவனரும் திரு பாலாஜி அவர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். நிறைவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மஞ்சினி நாகம்மாள் அறக்கட்டளை நிறுவனரும் லவ்லி கிட்ஸ் மழலையர் பள்ளி உரிமையாளருமான திருமதி கிருத்திகா அவர்கள் நன்றி கூறினார். புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணிபுரியும் திருநங்கைகளுக்கு அதிகாரிகள் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக திருநங்கைகள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி சகோதரன் சமூக நல மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைவர் ஷீத்தல் தலைமையில் புதுச்சேரி உருளையன்பேட்டையில் உள்ள தோழமை கூடல் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சமூக அமைப்புகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சகோதரன் சமூக நல மேம்பாட்டு அமைப்பு தலைவி ஷீத்தல் கூறும்பொழுது, புதுச்சேரி எச்ஐவி கட்டுப்பாட்டு சங்கத்தின் கீழ் செயல்படும் திருநங்கை திருநம்பியர் ஓரினை சேர்க்கையாளர்களுக்கான எச்ஐவி கட்டுப்பாட்டு திட்டத்தில் செயல்படும் திருநங்கைகளுக்கு அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் பாலியல் தொந்தரவும் பாலியல் ரீதியான மன உளைச்சலும் தருகின்றனர். இது தொடர்பாக முதலமைச்சர், அமைச்சர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என்று குறிப்பிட்ட அவர், கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்துடன் இணைந்து பாலியல் நோய்கள் குறித்தான திட்டங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறோம். ஆனால் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் அதிகாரிகளாகிய கூடுதல் இயக்குநர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் துணை இயக்குநர் சேதுராமன் ஆகிய இருவரும் திருநங்கைகளுக்கு பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்து வருகிறார்கள். இது பற்றி புகார் கொடுத்தால் இந்த திட்டத்தினை தொடர்ந்து செயல்படுத்த இயலாத நிலையை அதிகாரிகள் உருவாக்கி உள்ளதாக குற்றம் சாட்டினார்கள். முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திருநங்கைகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கும் அதிகாரிகள் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க உள்ளதாகவும், வருகின்ற புதன்கிழமை அன்று பேரணியாக சென்று ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கத்தின் மூலமாக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள திருநங்கை, திருநம்பியர் உள்ளிட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக தொடர்ச்சியாக பணி பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஷீத்தல் தலைமையிலான அந்த சகோதரன் சமூக நல மேம்பாட்டு இயக்கம் புதுச்சேரியில் உள்ள எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியத்தின் கீழ் உள்ள திருநங்கையர் திருநங்கைகள் திருநம்பியர் ஓரின சேர்க்கையாளர்களுடைய ஹெச்ஐவி பாதுகாப்புக்கான ஒரு ப்ராஜெக்டை வந்து எடுத்து செஞ்சுன்னுக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டு காலமாக அவங்க வந்து இந்த ப்ராஜெக்டை செஞ்சுன்னுக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் இவங்க செய்ததன் மூலமாக புதுச்சேரி மாநில அரசின் மூலமாக.
புதுச்சேரி அரசு தாகூர் கல்லூரிக்கு தேசிய தர மதிப்பீடு மற்றும் அங்கீகார குழு அளித்துள்ள தரநிலையை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டார். இந்தியாவில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களான பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் இவற்றின் தரநிலையை மதிப்பீடு செய்யும் தேசிய தர மதிப்பீடு மற்றும் அங்கீகார குழு தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு ஏ கிரேட் வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தேசிய தர மதிப்பீடு மற்றும் அங்கீகார குழுவின் தரநிலை வெளியீட்டு விழா புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி கருத்தரங்க கூடத்தில் இன்று நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் சசிகாந்ததாஸ் தலைமையில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மதிப்பீட்டு குழு கல்லூரிக்கு வழங்கிய தரநிலையை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், கல்வித்துறை செயலாளர் ஜவஹர், உயர்கல்வித்துறை இயக்குநர் அமன் சர்மா மற்றும் கல்லூரியின் உள்தர மேம்பாட்டுக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வேல்ராஜ் மற்றும் கல்லூரி பேராசிரியர்களும் அலுவலக பணியாளர்களும் மாணவர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனைகளில் ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிக்கும் முறையை கைவிடக் கோரி சிஐடியு தொழிற்சங்கத்தினர் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் காலியாக இருபத்தி ஐந்தாயிரம் பணியிடங்களை நிரப்பி அனைத்து அரசு பேருந்துகளையும் முழுமையாக இயக்க வலியுறுத்தியும், பணியில் இருக்கும்பொழுது மரணமடைந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு வேலை வழங்க வலியுறுத்தியும், நவீன அடிமைத்தனத்திற்கும் சுரண்டலுக்கும் வித்திடும் வகையிலும் தொழிலாளர்கள் மத்தியில் பிளவை ஏற்படுத்தும் ஒப்பந்த ஊழியர்களை பணியில் சேர்க்கும் தமிழக அரசின் முடிவை கைவிட வலியுறுத்தியும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்து நிலையம் முன்பு போக்குவரத்து தொழிலாளர்கள் மற்றும் சிஐடியு தொழிற்சங்கத்தினர் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு பஞ்சப்படியை வழங்கிவிடு, பஞ்சப்படியை வழங்கிவிடு, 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 வழங்கிவிடு. போக்குவரத்தில் வேலை செய்யும், போக்குவரத்தில் வேலை செய்யும், போக்குவரத்தில் வேலை செய்யும்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி எதிரே மளிகை கடை மற்றும் வீடுகளில் கள்ள சாராய பாக்கெட் மற்றும் பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்ததை கையும் களவுமாக பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத். கள்ள சாராய சம்பவத்தில் சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தில் பணிபுரியும் திருநங்கைகளுக்கு அதிகாரிகள் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக குற்றச்சாட்டு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.